கவனிக்காத விஜய் எப்படி மக்களை கவனிப்பார் அப்படின்னு நடிகர் நெப்போலியன் அவர்கள் கொந்தளிச்சு பேசியிருக்காராம். அது என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருந்து வராரு. கரூரில் பரப்புரை நடந்த பொழுது 41 பேர் வந்து மிகப்பெரிய அளவில் காலமாகி இருந்தது நம்மளுக்கு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது. இது குறித்து அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள்னு பலர் விஜயை கண்டித்து பேசினாங்க. அந்த வகையில் நடிகர் நெப்போலியன் விஜய் அவர்களை பற்றி விமர்சித்து பேசியிருக்கார். அதில் பிறப்பொக்கும் எல்லாம் உயிருக்கும் என்று சொல்வதோடு சரி, அவ்வாறு விஜய் நடந்துக்கறல. அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு, தனி விமானம் தேவையா? அரசியல்வாதி மக்களோடு கலந்துருக்கணும். நான் அரசியல் இருந்தப்போ அப்படித்தான். விஜய் அவர்கள் யாரிடமும் பழக மாட்டார். அவரது குடும்பத்திலிருந்து விலகி இருக்காரு. குடும்பத்தையே கவனிக்காத விஜய் அவர்கள் மக்களை எப்படி கவனிப்பாருன்னு கடுமையாக பேசியிருக்காரு. நெப்போலியன் ஏற்கனவே போக்கிரி படத்தின் போது இருவருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக விஜயோட அவர் இணைந்து நடிக்காமல் இருக்கார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த கேரவனுக்குள்ளே யாரையும் விடக்கூடாது அப்படின்னு அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி போயிருக்காரு. ஒருவேளை அசிஸ்டன்ட் தெரியாமல் சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லி நெப்போலியன் அவர்கள் விஜய் அவர்களை அழைத்து கேட்க, இல்லை நான் தான் சொல்லியிருக்கேன், அதைத்தான் அவர் செய்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே மிகப்பெரிய அளவில் அது அவருக்கே ஷாக்காக இருந்துச்சான். அதில் இருந்தே அவர் நாகரிகம் தெரியாதவர், இங்கிதம் தெரியாதவர், அப்படிதான் அவர் நடந்துக்குவார், அவருக்குன்னு எந்த விதமான ஒரு சுய முடிவும் எடுக்க தெரியாது அப்படின்னு பல விஷயங்களை நெப்போலியன் அவர்களை சாடியிருக்காரு விஜய் அவர்களை. ஆனால் இப்போது விஜய் அவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுமே குடும்பத்தையே கவனிக்காதவர் எப்படி மக்களை கவனிப்பார், மக்களோட மக்களாக இருக்காமல் அவருக்கு பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரே அப்படின்னு இப்போ நெப்போலியன் அவர்கள் சொல்லியிருக்கிறது அனைவருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் என்னடா இது இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரே, அப்போ ஒருவேளை விஜய் அவர்கள் இன்னும் கவனமாக இருக்கணுமா, இப்போ என்ன சொல்ல வராங்க, விஜய் அவர்களுக்கு அரசியல் செட் ஆகாதுன்னு சொல்கிறாரா அப்படின்னு பலருமே பலவிதமான கமெண்ட்டுகளை சொல்லி வந்துட்டுருக்காங்க. அதோட விஜய் அவர்கள் அன்னைக்கு அந்த ஸ்பாட்டில் இல்லாமல் அவர் உடனடியாக சென்னை திரும்பினது தான் மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே வருத்தமாக இருந்தது. அங்கேயே இருந்து களத்திலேயே நின்று யாருக்கு என்னாச்சுன்னு பார்த்து அவர் ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமாக அவருடைய எங்கேயோ போயிருப்பார் அவர் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் எல்லோரினுடைய பேச்சாகவும் இருந்து வந்துட்டுருக்கு. அவருடைய ரசிகர்களில் இருந்து நிறைய பேர் அதை பற்றி தான் பேசி வந்துட்டுருக்காங்க. இனிமேலாவது அவர் அதை மாற்றிக்குவார், கொஞ்சம் கவனமாக இருப்பார் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.